மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி கால் நரம்புகளை ஊக்குவிக்கிற பயிற்சி. அதே மாதிரி கால் எலும்புகளுக்கும் ஸ்ட்ராங் ஆக்குற பயிற்சி. இந்த பயிற்சினால் என்ன ஆகும்னாக்கா நம்ம எலும்புகள்லாம் வந்து உறுதியாகும். அதே மாதிரி இந்த ஒரு சிலருக்கு ஹெர்னியே பிரச்சனை இருக்கும். ஹெர்னியா இருக்கிறவங்களுக்கு சரியாகும், இல்லாதவங்களுக்கு எப்பயுமே வராது. அடுத்தது இந்த வெரிகோஸ் வெயின், இங்கே நரம்பு சுற்றுற மாதிரி இருக்கும். கருப்பு நிறத்தில் பச்சை நிறத்தில் நரம்பு சுற்றி முடி மாதிரி இருக்கும். அது வலியை உண்டாக்கும். அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய பயிற்சி. அதே மாதிரி இடுப்புக்குமான பயிற்சி பாருங்கள், செச்சு காட்டுறேன். இப்போ வந்து ஆரம்பத்தில் செய்யும்போது உங்களுக்கு கால் வந்து இவ்வளோ தான் ஓப்பன் ஆகும். இது நீங்கள் செய்ய செய்ய என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தும் போது உங்களுக்கே தெரிய வரும். இந்த நரம்புகள்லாம் அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதான் பயிற்சி. இது நீங்கள் பாருங்கள், ஆரம்பத்தில் செய்கிறீங்க, இவ்வளோ தான் வருது ஆரம்பத்தில். இப்படி போயிட்டு இங்கே பிடிச்சிக்கிங்க, பிடிச்சிக்கின்னு டைட்டாக பிடிச்சிக்கின்னு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் குனிங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஒரு ஐந்து வினாடி பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. அதை அப்படியே நிறு நிறுத்தி வைக்கிறது ஹோல்டு பண்ணுறது. பத்து செகண்ட் அப்படியே இருங்க. இந்த மாதிரி ஒரு வாரம் பத்து நாள் செய்யுங்க. நீங்கள் இந்த ரெண்டு கால்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணும்போதே விரிக்கும் போதே நல்லா உங்களுக்கு நரம்புகள்லாம் வந்து ஊக்குவிக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் அதிகமாக்கிங்க. இப்போ அதை விட கொஞ்சம் கை முன்ன போகும். அதே மாதிரி கை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கின்னு முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து கவுண்ட் இருங்க, பத்து கவுண்ட் இருபது கவுண்ட் இருங்க. இந்த மாதிரி ஒரு வாரம் பத்து நாள் செய்யுங்க. இதிலே உங்களுக்கு பாருங்கள், இந்த செய்த என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு இந்த இடுப்பு வலி, இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இடுப்பு முதுகெலும்பு இணையக்கூடிய பயிற்சி வலி, இடுப்பு வலி போகும். அதே மாதிரி வந்து நமக்கு கால் ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்ட்ராங்காகும், நரம்பெல்லாம் ஊக்குவிக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. அப்புறம் நீங்கள் இப்படி தள்ளும் போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி குதிக்காலால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நவுத்தின்னு போனாக்க உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா வந்து நரம்புலாம் இழுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதான் பயிற்சி. இப்படி பண்ணுங்க. இப்போ கை முதல்ல இங்கே பிடிச்சிங்க, இப்படி இங்கே பிடிச்சிங்க. ஒரு வாரம் பத்து நாள் டைம் எடுத்துங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒரு வாரம் பத்து நாள் டைம் எடுத்துங்க. அப்புறம் இங்கே பிடிப்பீங்க. இப்படி ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்கள்.
பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தேவைப்படும் அவ்வளோ நாள் எடுத்துக்கங்க. இதிலே உங்களுக்கு நல்லா மாற்றம் தெரியும். இந்த நரம்பெல்லாம் இழுக்கிறது, ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கிறது, இந்த வெரிகோஸ் வெயின் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த வலி போகிறது நல்லாவே தெரிய வரும். இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே போங்க, அதே மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கை முன்ன போகுது. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம் ஆறு வரைக்கும் அதே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செய்யுங்க. இதில் உங்களுக்கு எல்லாம் ப்ராக்டிஸ் ஆகிடுது அப்படின்னாக்கா இறுதியாக வந்தால் செய்யுங்க. வரலனாக்கா எவ்வளோ வருதோ அதை மட்டும் ஒரு ஸ்டெப்பு, ரெண்டு ஸ்டெப்பு, மூணு ஸ்டெப்பு, நாலு ஸ்டெப்பு, அவ எவ்வளோ வருதோ அவ்வளோ பிடிச்சிக்கின்னு டைட்டாக பிடிச்சிக்கின்னு அப்படியே பெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வந்துடுது, ஃப்ளெக்சிபிளாக ஆகிடுது, தொடை ஜாயிண்ட்டு நமக்கு ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக ஆகிடுது அப்படின்னாக்கா நல்லா காலை ஓப்பன் பண்ணுங்க. இப்படி தள்ளணும். காலை தள்ளும்போது உங்களுக்கு நரம்பெல்லாம் இழுக்கும். இது பாருங்கள், தள்ளுறேன் பாருங்கள். தள்ளிக்கினே இந்த ரெண்டு குதிக்காலால் அப்படியே வாக் பண்ணுற மாதிரி நட அப்படி நவுத்துங்க, நவுத்திக்கின்னு. இப்போ அதே மாதிரி பாருங்கள். இது லாஸ்ட்டு. இந்த பயிற்சியில் தான் இதான் வந்து உபவிஸ்த கோணாசன். இந்த பயிற்சி செய்யும்போது லாஸ்ட்டாக உங்களுக்கு உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புமே வேலை செய்யும். ஏன்னா கை, கால், முதுகெலும்பு, இடுப்பு, டோட்டலாக முழு உடம்பும் நரம்பு வேலை செய்யுது. பாருங்கள், நவுத்திக்கணும். தள்ளனாக்க உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணிக்கங்க, பண்ணிக்கணும். இப்போ அப்படியே பாருங்கள், ஃபுல் உடம்பும் பாருங்கள், நரம்பு மண்டலம் அத்தனையும் உங்களுக்கு வேலை செய்யும். இது உங்களுக்கு இது நான் வந்து கடைசியாக உங்களுக்கு ஒன்றெல்லாம் ஃப்ரீயாக ஆகிட்ட அப்புறம் செய்யுங்க, வந்த வரைக்கும் செய்யுங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த கால் வலி சரியாகும். அதே மாதிரி ஒரு சிலர் இந்த டூ வீலரில் போகும்போது காலை தூக்கி போடும்போது அப்படின்னு இழுக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் சரியாகும். Hernia problem, varicose vein problem எல்லாமே சரியாயிடும். வந்த வரைக்கும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், செய்யட்டும். அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்ல நல்லது. அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.